விஜயோட கோட் படம் ரிலீஸ்க்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ அமெரிக்காலலாம் இப்போவே ப்ரீமியருக்கு ப்ரீ புக்கிங் ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய்க்கு மேலே இது வரைக்கும் 3 நாளில் அங்கே ப்ரீ புக் ஆகிருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க இன்னும் 1 or 2 டேஸில். ஸோ இந்த வாட்டி அதிகாலை காட்சிகளுக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு அவ்வளவு ஆர்வமாக இருக்காங்க ரசிகர்கள். அதனால் இந்த கோட் படம் மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்கும் போல தெரியுது. இதற்கிடையே இந்த படம் வந்து ஏற்கனவே சென்சார் பண்ணி யூஏ இருந்தது. திருப்பியும் சில காட்சிகள் ஆட் பண்ணுறதுனால திருப்பி ரீசென்சார் பண்ணுறதுக்கு போச்சு. மறுபடியும் ரீசென்சார் பண்ணி 3 மணி நேரம் 3 நிமிஷம் 14 நொடிகள் படம் ஓடுற அளவுக்கு சென்சார் செய்யப்பட்டிருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த ப்ளூப்பர்ஸ் ஷார்ட்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. ஸோ படப்பிடிப்பில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அவர் எப்போதும் பண்ணுற மாதிரி இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து படம் ரீசென்சார் ஆகி அதே யூஏ சர்டிஃபிகேட்டோட ரெடியாக இருக்குது ஃபஸ்ட் காப்பி. ஸோ விஜய் படம் பார்த்துட்டாரு, மிரட்டலாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு, படம் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதற்கிடையே வந்து படம் பிஸ்னஸும் எல்லாமே முடிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போவே ஏஜிஎஸ்க்கு வந்து ஒரு டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போவே போட்ட காசுக்கு 2 மடங்கு காசு சம்பாரிச்சு குடிச்சிச்சு படம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கோட் சைடு. அடுத்து விஜயனுடைய பொலிட்டிக்கல் சைடுன்னு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இப்போ ரீசெண்டாக வந்து அந்த கொடி அறிமுகப்படுத்தினார். அதுவே பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாக்கி பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதற்கிடையே அவருடைய கட்சியினுடைய முதல் மாநில மாநாடு எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா முதல்ல திருச்சி, சேலம் அப்படின்னாங்க. இப்போ ஃபைனலாக வந்து இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து நம்ம விழுப்புரம் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பி கிட்ட போயிட்டு ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. அந்த மனுவில் வந்து செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலை கிராமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடத்த போகிறாங்க. அதற்கு வந்து எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்ட்ட பெர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துருக்காரு. இந்த மாநாட்டில் எங்கள் கட்சியினுடைய தலைவர் விஜய் கலந்து கொள்கிறார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதோட ஒரு 1.5 லட்சம் தொண்டர்கள் பங்கேற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து அந்த வீசாலை கிராமத்தில் 85 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிற ஒரு இடத்த வாடகைக்கு பிடிச்சிருக்காங்களாம். ஸோ அதற்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு போலீஸ் பெர்மிஷன் கேட்டு இன்னைக்கு அஃபிஷியலாக லெட்டரும் கொடுத்தாச்சு. ஏற்கனவே வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லார்ட்டையும் கூப்பிட்டு பேசி அந்த மாநாட்டுக்கு உண்டான வேலைகளை இறங்க சொல்லிட்டாங்க. அதனால இந்த கட்சியோட பிரம்மாண்ட மாநாடுங்கிறது சும்மா விக்கிரவாண்டியில் பயங்கர லெவலில் இருக்க போது அதற்கு இப்போவே எல்லாரும் மாவட்ட செயலாளர்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. அதற்கு முன்னாடி இப்போ இந்த கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் 5ஆம் தேதி அப்படின்னா எப்போதும் வழக்கமாக விஜய் பேனர் வைப்பாங்க, கட் அவுட் வைப்பாங்க, பாலபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த வாட்டி வந்து எல்லா தேட்டர் வாசல்லையும் விஜய் கொடி பறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எல்லா தேட்டருமே கிட்டத்தட்ட ஒரு திருவிழா கோலமாக தான் இருக்க போகுது. அதனால வேறு எந்த படமே ரிலீஸ் கிடையாது. அது பெரிய ப்ளஸ்ஸு. கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு ஒரு 6000 ஸ்க்ரீன்ஸில் விஜயோட கோட் படம் மட்டும்தான் வரப்போகுது. அதனால மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் இருக்கும். இந்த படத்தினுடைய கூடவே கட்சியினுடைய அந்த கொடி இருக்கிறதுனால இது டபுள் ப்ரமோஷனாக இருக்க போகுது. அதாவது யூஸ்வலாக விஜய் வந்து ப்ரமோஷனுக்கு எங்கேயும் வெளில வர மாட்டார். ஆனால் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கும். அந்த ஃபங்க்ஷனில் அவர் பேசுகிற பேச்சு தான் படத்தோட மிகப்பெரிய ப்ரமோஷனாக இருக்கும். அதில் ஒரு குட்டி கதை சொல்லுவார், அது அவ்வளோ சென்சேஷன் ஆகும். இந்த வாட்டி இந்த படத்துக்கு அது மாதிரி எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. அன்னைக்கு வெங்கட் பிரபுட்டையும் கேட்டாங்க, இதை வந்து விஜய் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டாங்க, அர்ச்சனா கல்பாதியும் சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ அதுக்கு நேர்மாறா விஜய் வந்து இந்த கட்சி கொடியை லான்ச் பண்ணது அவ்வளோ பெரிய ஒரு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணியிருக்கு, பெரிய டாக்கை கிரியேட் பண்ணியிருக்கு. இதுவே படத்துக்கு பெரிய ப்ரமோஷனாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இதற்கிடையே வந்து நாளைய தினம் வந்து படக்குழு ஃபுல்லாக வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண போகிறாங்க. ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடக்க போகுது ஏஜிஎஸ் தேட்டரில், அதில் கலந்துக்க போகிறாங்க. இதை தாண்டி வந்து விஜய் ஏதாவது பண்ணுவாரா அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது, ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த படம் பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. விஜயனுடைய அந்த பேச்சு, அவருடைய கொடி, அந்த விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை தேடி கொடுத்துருக்கு படத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் படம் ஆல்ரெடி விற்று தீந்துருச்சு, டேபிள் ப்ராஃபிட் அப்படிங்கிறதுனால ப்ரொடியூசர் சைடு கவலை இல்லை. ஆனால் அந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயம், இந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம், இது கட்சிக்கு ப்ளஸ்ஸாக இருக்குமாங்கிறதெல்லாம் செப்டம்பர் 5ஆம் தேதி தெரியும். ஆக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23ஆம் தேதி விஜயனுடைய முதல் மாநில மாநாடு. அதுதான் இன்னைக்கு ஒரு தலைப்பு செய்தியாக நாளைக்கு எல்லா பேப்பர்லையும் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.